மக்கள் அனைவருக்கும் வணக்கம். என் கையில இருக்கக்கூடிய இந்த துண்டறிக்கை என்ன அப்படின்னா, தெலுங்கர் முன்னேற்ற கழகம் நடத்தும் அரசின் கவன ஈர்ப்பு போராட்டம். அதாவது நாம் தமிழர் கட்சிக்கு எதிராகவும் அண்ணன் சீமான் அவர்களுக்கு எதிராகவும் தமிழ் தேசியவாதிகளுக்கு எதிராகவும் தெலுங்கு சாதிய அமைப்புகள் ஒன்று சேர்ந்து நடத்தக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டத்துக்கான அறிக்கை தான் இந்த துண்டறிக்கை. இதை முழுமையா படிச்சு உங்ககிட்ட காமிச்சேன்னு வச்சுக்கோங்களேன், இதுல இருக்கக்கூடிய வன்மமும் தெலுங்கர்களின் சாதி வெறியும் அவர்களுடைய இன வெறியும் உங்களுக்கு புரியும். ஒரு பக்க துண்டறிக்கையிலேயே அவங்களுடைய வன்மம், சாதி வெறி, இனவெறி, பாசிசம் எல்லாத்தையும் நம்ம வந்து புரிஞ்சுக்க முடியும். நம்ம பேசினா பாசிசங்கிறாங்கல்ல, சாவனிஸ்டுங்கிறாங்கல்ல, ஈழத்துல உரிமை கேட்டு போராடிய மக்களை தீவிரவாதின்னு சொல்லி போர்ட்ரேட் பண்ணிலாம் சில பேர் ட்விட்டர்ல எழுதிக்கிட்டு இருக்காங்க இல்லையா? நம்ம மட்டும் சொல்லக்கூடாதா? அடுத்தவன் நிலத்தில் போய் உட்கார்ந்து கொண்டு அந்த மக்களின் எது உரிமைகளுக்கு எதிராக போராடுறவன் தான் சாவனிஸ்ட். எங்க நிலத்துல வந்து உட்கார்ந்துக்கிட்டு எங்களுக்கு எதிராகவே நீங்க பேசிக்கிட்டு எங்க நாட்டிலேயே எங்களை எதிர்த்து கண்டன ஆர்ப்பாட்டம், தமிழ்நாட்டுல தமிழ் தேசியவாதிகளுக்கு எதிராக நீங்க ஆர்ப்பாட்டம் நடத்துற அளவுக்கு நாங்க ஒரு ஜனநாயகத்தை கொடுத்து வச்சிருக்கோம். ஒரு ஜனநாயகவாதியா நாங்க வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இதே போய் கர்நாடகாவில நீங்க பண்ணிட முடியுமா? ஆஹ் இதுல போட்டிருக்காங்க. இதுல போட்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு பாயிண்டையும் பேசிட்டு அதுக்கு எதிராக இவனுங்க என்னென்னலாம் பண்ணிருக்காங்கிறத முதல்ல பார்ப்போம். வாசிச்சு காட்டுறேன். தெலுங்கர் முன்னேற்ற கழகம் நடத்தும் அரசின் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். ரைட்டு, அரசோட கவனத்தை ஈர்க்கணும்னா எல்லா மக்களும் ஒன்னா சேர்ந்து ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தணும். அடுத்து பார்த்துக்கோங்க, தமிழ்நாட்டில் தெலுங்கின மக்களை அச்சுறுத்தும் வகையிலும் அவமதிக்கும் வகையிலும் பொதுவெளியில் யூடியூப் சேனல்களில் பேசி வரும் சீமான் மற்றும் போலி தமிழ் தேசியவாதிகள் மீது நடவடிக்கை எடுக்கவும் அவர்களுக்கு சொந்தமான யூடியூப் சேனல்களை தடை செய்ய வலியுறுத்தியும். சரி, தெலுங்கு மக்களை அச்சுறுத்தும் வகையிலும் அவமதிக்கும் வகையிலும் அப்படிங்கிறீங்கல்ல, ஆந்திராவுல இருபது தமிழர்களை சுட்டு போட்டாங்கல்ல, திரும்ப திரும்ப இந்த பாயிண்டே கொண்டு வந்து நான் எல்லா விஷயத்துக்குள்ளேயும் திணிக்கிறேன்னு நீங்க நினைக்க கூடாது. என்ன அச்சுறுத்திட்டோம்? எங்கேயாவது ரோட்ல போறப்ப யாராவது பிடிச்சி அடிச்சோமா? என்ன பண்ணோம்? இப்ப கூட நீங்க ஆர்ப்பாட்டம் நடத்துறீங்க, இதோ அங்க வந்து நாங்க பிரச்சனை பண்ண போறோமா? இதுவே திராவிட ஒழிப்பு மாநாடுன்னு பாரிசாலன் மற்றும் தமிழ் தேசியவாதிகள்லாம் நடத்தும் போது அங்க காவல்துறையை வச்சு நீங்க அதை நடத்த விடாம பண்ணுனீங்க. இப்ப நீங்க நடத்துறீங்க, உங்களுடைய கருத்து உள்ளரங்களை நடத்துங்க, பொதுவெளியில நடத்துங்க, நீங்க நடத்துங்க. உங்களை நாங்க எந்த விதத்துலயும் அச்சுறுத்த போறது இல்லை. அச்சுறுத்துறதுன்னா என்ன? மிரட்டல் விடுறது இதுதான். அதெல்லாம் ஒன்றும் பண்ண மாட்டோம். உங்களுடைய கருத்தை நீங்க பேசுங்க, எங்களுடைய கருத்தை நாங்க பேசுறோம், எங்களுடைய உரிமைகளுக்காக நாங்க போராடுறோம். அடுத்து, மதுரை மாவட்டம் திருமங்கலம் கப்பலூரில் நெடுஞ்சாலைத்துறையால் அகற்றப்பட்ட இந்திய சுதந்திர போராட்ட மன்னர் வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்களின் திருவுருவச் சிலையை அதே இடத்தில் மீண்டும் நிறுவிட வலியுறுத்தியும் தமிழ்நாடு அரசின் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். அது உங்களுடைய விருப்பம். அதே இடத்துல வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்களுடைய சிலையை நிறுவனம்னு நினைக்கிறீங்க, போராடுறீங்க, அதெல்லாம் நம்ம ஒரு விதத்திலையும் குறை சொல்ல மாட்டோம். இந்த போராட்டம் வந்து என்னைக்கு நடக்க போகுது அப்படின்னா இன்னைக்கு தான்.
நாள் இருபத்தி ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை, தமிழ்நாட்டின் தலைநகரமாம் சென்னையில் சிவானந்தா சாலை, திருவல்லிக்கேணி. அடுத்து இந்த ஆர்ப்பாட்டமே முதல்ல சாதி வெறியர்களால் நடத்தப்படுது அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். ஏன் சாதி வெறியர்கள் அப்படின்னா, அறிக்கையோடைய பாதி பக்கம் தான் படிச்சிருக்கேன், மீதி பக்கத்தை படிக்க வேண்டியது இருக்கு இல்லையா? படிக்கணும் இல்லையா? அப்பதானே எல்லாருக்கும் தெரியும், தெரியணும் இல்லையா? மக்கள் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்ளும் தெலுங்கின அமைப்புகள். தெலுங்கின அமைப்புகள்னா உங்க மொழியின் பேர்ல ஒரு அமைப்பை தொடங்குறத நாங்க தப்புன்னு சொல்லல. அகில இந்திய தெலுங்கு பெடரேஷன், அனைத்து நாயுடு நாயக்கர் பேரவை, மதுரை நாயக்கர் வம்சம், நாயுடு நாயக்கர் இளைஞர் அமைப்பு, விஜயநகர நாயக்கர் வரலாறு மீட்பு அசோசியேஷன், திருவண்ணாமலை மாவட்ட நாயுடு சங்கம், பாண்டிச்சேரி மாநில கவரா நாயுடுக்கள், ஒருங்கிணைந்த நாயுடு நாயக்கர் அசோசியேஷன், வீரபாண்டிய கட்டபொம்மன் பண்பாட்டு கழகம், திராவிட தெலுங்கு தேசம் கட்சி, வேலீர் மக்கள் கட்சி, தமிழ்நாடு வெலம நாயுடு சங்கம். என்னப்பா இது? உங்களுடைய பேரு தெலுங்கு தேசம்ங்கிறது உங்களுடைய மொழி, உங்களுடைய தேசம்ங்கிறீங்க. நாயுடுங்கிறது நீங்க என்ன படிச்சு வாங்கின பட்டமா அப்படின்னு கேட்கணும்னு தோணுது. இதுவே தமிழ்நாட்டுல தமிழ் குடிகள் நாங்க ஏதாவது பேசிட்டா மட்டும் சாதி வெறி உள்ள வந்துருது அப்படின்னு சொல்லிக்கிட்டு சாதி ஒழிப்பு போராளிகள் சுத்திக்கிட்டு இருப்பாங்க இல்லையா? அவங்கெல்லாம் இப்ப எங்க போனாங்கப்பா? அவங்கெல்லாம் எங்க போனாங்க? நாங்க ஏதாவது பேசிட்டா மட்டும் நேரம் அப்படியே தூக்கிட்டு வந்துருவானுங்க சாதி வெறியர்கள். ஏன் இன்னமும் இப்படி இருக்கீங்க? இருபத்தி ஓராம் நூற்றாண்டு நடந்துகிட்டு இருக்கு, இந்த காலத்துல போய் சாதி பேசிக்கிட்டு இருக்கீங்க, இனம் பேசிக்கிட்டு இருக்கீங்க, மொழி பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னு வருவாங்க. இப்பெல்லாம் வந்து அப்படியே கொஞ்சம் டேப்பு போட்டு ஒட்டி விட்ட மாதிரி கொஞ்சம் அமைதியாக தான் இருப்பாங்க. ஏன் அப்படின்னா இனப்பாசம், இனப்பாசத்துல அவங்க வந்து அமைதியாக தான் இருப்பாங்க. இந்த அறிக்கையை முழுமையா படிச்சு பார்த்தா அங்க பாருங்க, மேல ஒரு பக்க ஒரு சென்டென்ஸ்ல சீமான் மற்றும் போலி தமிழ் தேசியவாதிகள் அவர்களுடைய யூடியூப் சேனல்களை தடை செய்யணும். அடுத்து சுதந்திர போராட்ட மன்னர் வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு சிலை நிறுவனம். இங்க வந்து ஒருத்தனை அழிக்கணும், இங்க ஒருத்தருக்கு மீண்டும் இங்க அவங்க மன்னர்களுக்கு சிலை வைக்கணும். நடுவுல வந்து பாத்தீங்கன்னா எங்க நடக்குது, என்ன தேதியில நடக்குது, இங்க வந்து அவங்க அமைப்புகளோட பேரு. மற்றபடி ஒண்ணுமே இல்லை இதுல. அவங்களுக்கு வேற எதுவுமே இங்க தேவையானதா இல்லை. அவங்களுடைய உரிமை எல்லாமே பறிக்கப்படலை. அவங்களுக்கு வந்து K N Nehru Naidu, K K S S R Naidu, E V Velu Naidu, அமைச்சர் சேகர் பாபு நாயுடு இப்படின்னு அவங்களுக்கு நிறைய அமைச்சர்கள் இருக்காங்க. வேலை வாய்ப்பு கேட்டுலாம் அவங்க போராடலை. அதே மாதிரி சில விஷயங்கள் அவங்க மொழியை வந்து இரண்டாவது பள்ளி பா பாடப்புத்தகத்துல இரண்டாவது மொழியாக அந்த மொழியை தெலுங்கு மொழியை சேர்க்கணும்னு சொல்லிட்டு சில கோரிக்கைகள் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் மக்களே தெலுங்கு மக்கள் வந்து இங்க வந்து பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள்.
இதுல என்னப்பா நம்ம பேச வேண்டியது இருக்கு அப்படின்னு கேட்டோம்னா, யார் தமிழர், எந்த லேப்ல டெஸ்ட் எடுத்தீங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சுத்திக்கிட்டு இருந்தாங்க. இப்பதான் வந்து யார் தெலுங்கர் அப்படிங்கிற கேள்வியை வந்து நம்ம தொடர்ச்சியாக சோசியல் மீடியாவில் எழுப்புறோம். இப்பதான் மக்களே வயித்தெரிச்சல் தாங்க முடியாம இப்படியே விட்டா நம்ம அழிஞ்சு போயிடுவோம், அழிஞ்சு போயிடுவோம்னா எப்படி அதிகாரம் இல்லாம போயிடுவோம் அப்படிங்கிறதுனால அமைப்புகள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து தமிழர்கள் அப்படின்னு சொல்லி உரிமை கேட்டு பேச வரக்கூடிய நபர்கள் மீது எப்படியாவது எதையாவது பண்ணி அடக்குமுறையவே அழிச்சு விடணும் அப்படின்ட்டு தெளிவா இருக்காங்க. ஏன்னா கடைசியா ஒண்ணு போட்டிருந்தாங்க, ஒன்றுபடுவோம் போராடுவோம் வென்றெடுப்போம், அலைகடலென அணி அணியாய் திரண்டு வாரி உறவுகளே அப்படின்னு போட்டிருந்தாங்க. உங்க ஜாதி எல்லாத்தையும் ஒன்னா கூப்பிட்டா ஒரு திருமண மண்டபத்துல அடைச்சு விடலாம் அப்படிங்கிறது நான் சொல்லலை, பல நபர்களும் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஏ ராமதாஸ் கூட சொல்லியிருந்தாரு, டாக்டர் ராமதாஸ், பத்தாயிரம் பேர் கூட இல்லாத ஒரு ஜாதியை சேர்ந்த ஒருத்தர் இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறார் அப்படின்லாம் சொல்லியிருந்தாரு. இதெல்லாம் உண்மை நிலவரம். அலைகடலைன்னா அணி அணியாய் திரண்டு நான் பாக்குறேன், நீங்க கூட்டத்தை பாக்குறேன் இருங்க. இதான் மக்களே, இந்த மாதிரி நபர்களை நம்ம எதுவுமே பண்ணலைன்னா கூட நம்ம நாட்டுல வந்து உட்கார்ந்துட்டு நம்மளுடைய உரிமைகளை பறிச்சுக்கிட்டு வேலை வாய்ப்புகளை எல்லாத்தையும் தட்டி பறிச்சுக்கிட்டு மைனாரிட்டியா இருக்கக்கூடிய ஒரு சமூகம் சட்டமன்றத்திலும் அமைச்சரவையிலும் பாராளுமன்றத்திலும் பெரும்பான்மையாக இடம் பிடிச்சுக்கிட்டு எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த தெலுங்கு மக்களுக்கு எதிராக நம்ம ஏதாவது பேசினா அது தப்பு. தெலுங்கு மக்களுக்கு எதிராக பேசிய நடிகை கஸ்தூரிய கைது பண்றாங்க. தமிழ் மக்களுக்கு தமிழ் மக்களை பார்த்து இந்த தமிழ் தேசியவாதிகளை சாவனிஸ்ட், டெரரிஸ்ட் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய உமாராணி மற்றும் பல நபர்கள் அவங்க மேலெல்லாம் ஒரு நடவடிக்கையும் எடுக்க மாட்டேங்கிறாங்க. சாதி ஒழிப்பு பெரியாரிஸ்ட் போராளிகள் இப்ப எங்க போனீங்க? இத்தனை சாதி சங்கங்கள் ஒன்னா சேர்ந்து போராட்டம் நடத்துறாங்களே, அப்பெல்லாம் உங்களுக்கு தமிழ் குடியை அழிக்கணும், தமிழை எவனாவது அவன் பெருமையை பேசிட்டானா அதுதான் அவன் கண்ணுக்கு தெரியுதே ஒழிய, இந்த மாதிரி தெலுங்கர்கள்லாம் ஒன்னா சேர்ந்து பேசுறது இதெல்லாம் கண்டிக்கணும், இன்னும் இன்னமும் ஜாதி பேசிக்கிட்டு இருக்கீங்க இருபத்தி ஓராம் நூற்றாண்டுல வந்து அப்படின்னு ஒருத்தன் கூட வாயவே திறக்க மாட்டேங்கிறீங்களே, ஏன்? இதுல இருந்து என்ன தெரியுது? எல்லாம் கொல்ட்டின்னு தெரியுதா? அதான் மக்களை, வேற ஒண்ணும் இல்லை. அப்புறம் இந்த தமிழக வெற்றி கழகம் இருக்கு இல்லையா, அதுல ஒரு சில பேர் அப்படிதான் பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த டிவிகே அக்கா இருக்குல்ல, அந்த அக்கா வந்து சொல்லுது ஒண்ணு, சில பேர் ஜாதியை வச்சு அரசியல் பண்றாங்க, சில பேர் மொழியை வச்சு அரசியல் பண்றாங்க, எங்க தளபதி அதெல்லாம் மாற்றிட்டு மக்களுக்காக வராரு அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு அதை கேட்கும்போது செருப்பு பிய பிய அடிக்கணும் அப்படின்னு சொல்லணும்னு தோணுச்சு. ஆனா நான் சொல்ல மாட்டேன். ஏன்னு வச்சுக்கோங்க, சின்ன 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 பிள்ளைங்களா இருக்காங்க, நம்ம சொல்ல வேண்டியது இல்லை. இன்னொன்று வந்து இன்னொரு குவாலிட்டி லவுட் ஸ்பீக்கர் அப்படின்னு அது அப்படிதான். பெரியாருக்கு முன்னாடி திருக்குறளுக்கு மாநாடு நடத்தின யாரையாவது ஒருத்தரை காட்டக்கூடிய தில்லும் திராணியும் உங்களுக்கு இருக்கா? அது ஆதாரத்தை எடுத்து போட்டோன்னே நான் செஞ்சது தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் வந்து ஒரு வரலாறு ஒன்றும் தெரியாம தற்குறித்தனமா சில பேர் பேசிக்கிட்டு சாதியை வச்சு அரசியல் பண்றாங்க, மொழியை வச்சு அரசியல் பண்றாங்க. சாதியும் மொழியும் ஒண்ணா. சாதிங்கிறத மக்களை பிரிக்கக்கூடியது. இந்த இந்த சாதியை வச்சு இங்க அரசியல் பண்ணிட்டு இருக்காங்களே, மொழியை ஒரே மொழியை சேர்ந்த ஒரே சாதியை சேர்ந்த கூட்டங்க ஒன்னா சேர்ந்துக்கிட்டு இதுதான் வந்து சாதி வெறி. நாங்க பேசுறது வந்து மக்களை ஒற்றுமைப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். எங்களை மக்களை ஒற்றுமைப்படுத்துறதுக்கு மொழி மட்டும்தான் எங்களுக்கு ஆயுதமா இருக்கு. அதை சொல்லி பேசுனா என்ன மக்களை இப்படி இப்படிலாம் வைத்தறிச்சல் பட்டு இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருந்தா நாங்க அப்புறம் எங்க தான் போறது? ஈழத்துல அடிச்சு விரட்டினப்பயாவது இங்க ஒரு இடம் இருந்தது வந்து நிக்கிறதுக்கு. இங்க அடிச்சு விரட்டினா நாங்க எங்க போவோம்? வடக்க போவோமா? நார்த்துக்கு போவோமா? அவனே பொழைக்க வழி இல்லாம இங்க வந்துகிட்டு இருக்கான். அங்கவும் போக முடியாது, வெளிநாடுகளுக்கும் எங்களால போக முடியாது, பண வசதி ஒன்றும் கிடையாது. எங்க போவோம் நாங்க? எங்களுக்கு இருக்கிறது இந்த ஒரு நிலம் மட்டும்தான். இந்த நிலத்தை பாதுகாக்க வேண்டியது எங்களுடைய கடமை. யூடியூப் சேனலை தடை செஞ்சிருவோம், கட்சியை முடக்கிடுவோம், நடவடிக்கை எடுப்போம், கிழிச்சிருவோம், புடுங்கிருவோம். இந்த பேச்செல்லாம் உங்க தயவு செஞ்சு வேண்டாம். நீங்கள் இதுவரை பார்த்த கூட்டம் வேற. ஒரு வழக்கோ இரண்டு வழக்கோ போட்டு விட்டோம்னா சுபவீரபாண்டிய மாதிரி தடை வழக்கு ஒன்று போட்டோம்னா கலைஞர் கருணாநிதி காலில் போய் விழுவுறதுக்கு நாங்க ஒன்றும் இந்த மாதிரி அரசியல்வாதிகளை பார்த்து அரசியலுக்கு வரல. ஈழத்துல எங்களுக்காக போராடி குடும்பத்தோடு உயிர் நீத்த எங்களுடைய தமிழ் தேசியவாதி, எங்களுடைய தமிழ் இனத்தின் தலைவர், அவரை பார்த்து நாங்க வந்திருக்கோம். இந்த அடக்குமுறை, அச்சுறுத்தல் இதெல்லாம் வந்து அப்படி மூட்டை கட்டி கொஞ்சம் ஓரமா வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கும் நல்லது, எங்களுக்கும் நல்லது. ஏன்னா எங்களுடைய உரிமைக்காக நாங்க போராடுறோம். உங்களுடைய உரிமையை ஒருபோதும் தட்டி பறிக்க மாட்டோம். உங்களுடைய மைனாரிட்டி சமூகம் எண்ணிக்கையின் அடிப்படையில ஒரு ரெண்டு சட்டமன்ற உறுப்பினரோ ஒரு அமைச்சரோ கொடுப்போம். எண்ணிக்கையின் அடிப்படையில தான். மெஜாரிட்டியா இருக்கக்கூடிய பறையருக்கு உரிமை மறுக்கப்படுது, மெஜாரிட்டியா இருக்கக்கூடிய வன்னியருக்கு உரிமை மறுக்கப்படுது, தேவர் தேவேந்திரருக்கு உரிமை மறுக்கப்படுது. அவங்களாம் மெஜாரிட்டி அமைச்சரவையிலும் சட்டமன்றத்திலையும் பாராளுமன்றத்திலும் இடம் பிடிப்பாங்க, வேலை வாய்ப்புல அதிகமா இருப்பாங்க. ஏன்னா மெஜாரிட்டி எண்ணிக்கையின் அடிப்படையில் தான் பிரதிநிதித்துவம் வழங்க வேண்டும். அதுதான் சமூக நீதி. ஒரு ஒட்டுமொத்த சாதியையும் கூட்டி ஒரு திருமண மண்டபத்துக்குள்ள அடைச்சு போடலாம் அப்படின்னு அப்படிங்கிற அளவுக்கு ஒரு மைனாரிட்டியா இருக்கக்கூடிய ஒரு சமூகத்தை எப்படி பெரும்பான்மையா வேலை வாய்ப்புகள்லையும் சட்டமன்றத்திலும் அமைச்சர்களையும் கொடுக்கறது? இதுதானே கேட்கிறோம். இதுக்கு ஏதாவது கருத்து, மாற்று கருத்து இருக்கா? சொல்ல முடியுமா உங்களால? போயிட்டு மேடையை போட்டுக்கிட்டு என்னத்தையாவது வளர வேண்டியது. நாங்க கட்சியை அழிச்சிருவோம், நாங்க இது பண்ணிடுவோம், அது பண்ணிடுவோம், யூடியூப் சேனலை தடை பண்ணிடுவோம். என்ன பண்ணுவீங்க? போய் வேலையை பாருங்க.